கோயில் பாறை மாசாணி அம்மன் கோயில், சந்தன கருப்புசாமி கோயில். இப்போ நம்ம வேண்டுற வரம் கிடைக்கணும்னா முத விநாயகரை கும்பிட்டுட்டு அடுத்து
ஆ
இந்த முருகனை வேண்டிட்டு இந்த பலம் வாய்ந்த ஜெய அனுமான் அனுமான் அனுமானை கும்பிட்டுட்டு
ஆ ஒரு அனுமானா? சரி சரி. ஆ ஆ
இந்த மாசாணி அம்மனுக்கு நம்ம நினச்ச வரம் வேணும்னா மஞ்சப்பொடி, குங்குமம், ரெண்டு விளக்கு பொருத்தி வேண்டிக்கிட்டு நம்ம மனசில் நினச்சதை நடத்தி காமிக்கணும் சாமி, மாசாணி அம்மாவே அப்படின்னு வேண்டிக்கிட்டு வரணும்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ம் ஆ ஆ சரிங்க.
இது பாலநாகம்மாள், பாலநாகம்மாள் அதை சாமியை கும்பிட்டுட்டு
பாலா ஆ ஆ ஆ ஆ
புட்டு நாம வேண்டிக்கிட்டு
சரிங்க சார்.
இது வாராகி அம்மன், வாராகி அம்மன், வாராகி அம்மனை வேண்டிக்கிட்டு
என்ன அம்மன்? வாராகி அம்மன். ஆ ஆ ஆ
அவர் வாக்கு
எப்போ ரிசல்ட்? அடுத்த மாதம் எத்தனாம் தேதி?
இந்த வடிவில்
வந்துருக்கீங்க. கொடுத்துட்டு காணிக்கை கேட்பேன், கொண்டு வந்து கொடுத்து என்னய்யா?
போங்க, எல்லாரும் பேசிட்டு போ பாப்பா.
என்ன சாமி வேணும்?
பிள்ளைங்க ரெண்டும் படிக்குதுங்க.
சரி,
சந்தன கருப்புசாமி,
சந்தனா
போகணும்.
சந்தன கருப்புசாமி
வயசு எத்தனை உனக்கு?
ஆ
அம்மாவுக்கு காவல் தெய்வம் சந்தன
ஆ
பொம்பளை பிள்ளையா?
கருப்புசாமி.
சரி
இதை உருவாக்கியவர் இந்த சாமி.
ஆ
சரி, போகணும் போகணும்.
சாமி உங்கள் பேர்
இங்கே எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
ம் சதீஷ்குமார்,
இந்த பூசாரி பேர் என்ன ஊர்?
ரெண்டாவது தடவை வந்திருக்கீங்க.
பூசாரி சதீஷ்குமார்.
இப்போ அடுத்து மூணாவது தடவை வரும்போது நீ முழு திருப்தியாக வருவ.
சதீஷ்குமாரா?
ம்
ஆ, கொண்டு வந்து பால் ஒரு லிட்டரு வாங்கிட்டு வந்து ஆத்தாள் கொடுத்துரு.
இங்கிட்டு பார்க்க சொல், பார்க்க மாட்டேங்காங்களே. ஆ ஆ ரைட்டு.
இப்போ வந்து நம்ம கோரிக்கையை மாசாணி அம்மன்கிட்ட இந்த கோரிக்கையை வந்து நம்மளுக்கு என்ன கோரிக்கைனாலும் சரி, குழந்தை வரணும்னாலும் சரி, மனத்தில் எந்த குறை இருந்தாலும் சரி, நமக்கு வேண்டியதை செய்கிறதுக்கு இந்த அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
இந்த சீட்டில் வந்து நம்ம தாயே எனக்கு மாசாணி தாயே எனக்கு.